Hey hi hey hi
Hi.
Tea டைமில் வந்து ஒரு கதை சொல்லலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். சொல்லிடவா? சரி, ஓகே. சரி, நான் ஒரு கதை சொல்கிறேன். அது வந்து சும்மா இந்த மாதிரி நிறைய பேசலாம்.
Okay.
நிறைய இம்பார்ட்டண்ட்டான சென்சிட்டிவான டாபிக்ஸ் நிறைய, அரசியல், உமன் எம்பவர்மெண்ட்டு, சினிமா, இது மாதிரி நிறைய பேசலாம்.
ம். ம்.
ஒரு ஒரு பாட்காஸ்ட் மாதிரின்னு வச்சுக்குவேன். சும்மா பேசுவோம், நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம். நிறைய பேர் இப்போ வந்து நிறைய பேரை கூப்பிட்டு பேசுகிறாங்க. அது மாதிரி நம்ம ரெண்டு பேரும் நிறைய விஷயத்தை பற்றி பேசலாம். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டார்டிங்காக வந்து நான் வந்து ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன். சும்மா எனக்கு நான் அடிக்கடி எப்போதும் ஞாபகம் வச்சுக்கக்கூடிய ஒரு ஸ்டோரின்னு கூட வச்சுக்கலாமே. லைக் வந்து ஒரு ஒரு சாமியார்கிட்ட வந்து, சாமியார்னே சொல்லணுங்கிறது இல்லை, பட் சும்மா ஒரு இதுக்காக எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு மனுஷன் மாதிரி வச்சுக்கோ. ஒரு இன்டலெக்சுவல், ஒரு சாமியார், அல்லது வந்து ஏதோ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பர்சன், அது மாதிரி ஒருத்தன்ட்ட போய் ஒரு யங்ஸ்டர், ஒரு ரொம்ப யங்கான ஒரு ஏஜில் இருக்கக்கூடிய ஒருத்தர் போய்
ஓகே. ம்.
சக்ஸஸ் ஆகுறதுக்கு எனக்கு வந்து ஏதாவது ஒரு ஷார்ட்கட் இருந்தால் சொல்லுங்கள், எப்படி நான் வந்து சக்ஸஸ் ஆகணும், அந்த மாதிரி கேட்போம்ல. சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கவங்கள பார்த்து நம்ம கேட்போம்ல, எப்படி சக்ஸஸ் ஆகுறது அந்த மாதிரி அப்படி வந்து கேட்குறாங்க. ஸோ அப்படி கேட்கும்போது அவர் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு மாதிரி ஹெல்த்தியாக பவர்ஃபுல்லாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, பக்கத்தில் இருந்த ஒரு ஒரு தொட்டியில் அல்லது அந்த தண்ணி இருக்கும்ல, அதில் வந்து அந்த கேட்டவனோட தலையை பிடிச்சி வச்சு அழுத்துறாரு.
ஆ.
அப்போ அவன் என்ன பண்ணுவான், துள்ளுவான்ல, எப்படியாவது தப்பிச்சு வரணும்னு சொல்லி துள்ளி எல்லாம் இது பண்ணுவாங்கல்ல. அப்படி துள்ளி எல்லாம் இது பண்ணதுக்கப்புறம் விட்டுறாரு. கொஞ்ச நேரம் அழுத்தி அந்த தண்ணிக்குள்ளே பிடிச்சிட்டு விட்டுறாரு. இப்போ வெளியே வந்தோடனே அவன் கொஞ்சம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதிரி கோவமாக பேசுகிறான். உங்ககிட்ட கேட்க வந்தால் நீ என்ன ஆளை கொல்ல பார்க்குற, அந்த மாதிரி ஒரு கோவம் இருக்கும்ல, அதெல்லாம் பேசுகிறான். அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு, நீ வந்து அந்த தண்ணிக்குள்ளே உன்னை வச்சு நான் அழுத்தி பிடிச்சிட்டு இருக்கும்போது உன்னோட முழு பொட்டன்ஷியலும், உன் உடம்புல இருக்க மொத்த சத்தும், மொத்த எனர்ஜியும், மொத்த தாட் ப்ராசஸும் என்ன யோசிச்சுது அப்படின்னு கேட்குறாரு. என்ன பதில் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன்?
அப்படி பண்ணா மேபி வந்துட்டு எப்புட்றா வெளிய வர்றது? இல்ல வெளிய வந்து சுவாசிக்க அ மூச்சு விட முடியுமா?
ம் ஆ மூச்சு எப்படியாவது உயிரை காப்பாற்றணும், வெளியே வந்துடணும்னு நினச்சிருப்பான்.
கொஞ்சம் உயிர காப்பாத்திக்கணும் அந்த மாதிரி.
வேறு எதை பற்றியாவது யோசிச்சியா அப்படின்னு கேட்குறாரு.
ஆ.
அதுக்கு வந்து இல்லைன்னு சொல்கிறான். அதுதான் உன்னோட அந்த சக்ஸஸ்க்கான சொல்யூஷன்.
ஒரு shortcut, road map, whatever எதுவாக எடுத்துக்கணுன்னாலும் ஸோ அதுதான் வந்து சொல்யூஷன் சொல்கிறாரு. அது புரியுதா? இந்த ஸ்டோரி எத்தனை பேர் கனெக்ட் ஆகுது, நான் எவ்வளோ சரியாக அதை கன்வே பண்ணுறேன்னு தெரியல.
ம்.
என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதாவது ஒருத்தன் வந்து அதாவது ஒரு ஒரு தண்ணிக்குள்ளே மூழ்கி கிடக்கிற ஒருத்தன் வந்து எப்படி வந்து எப்படியாச்சும் இதிலிருந்து வெளியே வந்துட்டால் போதும் அப்படிங்கிறத தவிர்த்து வேறு எதை பற்றியும் யோசிக்கவே மாட்டான்ல. ஒன் அண்ட் ஒன்லி அவனோட தாட்ஸ் என்னவாக இருக்க போகுது, இதிலேருந்து எப்படி வெளியே வரணும், எப்படியாச்சும் வெளியே வரணும், அவனோட உடலில் இருக்க பலம் எல்லாம் அந்த அவர் அழுத்தி பிடிச்சிட்டு இருக்கிறவரை தாண்டி வெளியே வந்துட்டால் போதும்னு மற்றதை பற்றி திங்க் பண்ணவே இல்லை.
எப்படியாச்சும் ம்.
ஃப்யூரியஸாக வேகமாக என்ன ட்ரை பண்ணுறான், அதுலேருந்து வெளியே வரணுன்னே தான் ட்ரை பண்ணுறான்.
வெளிய வந்துரணும்.
சரி, அப்போது நீ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு அதில் வந்து ஜெயிச்சிடணும்னு சொல்லி உடல், பொருள், ஆவி, ரத்தம், சதைன்னு எல்லாமா வந்து போட்டு எஃபோர்ட்ஸ் போட்டால் சீக்கிரம் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த ஸ்டோரி சொல்கிற மாதிரி moral Of the ஸ்டோரியாக சொல்லியிருப்பாங்க.
Moral of the story.
எனக்கு என்னமோ அது பிடிக்கும், அந்த ஸ்டோரி வந்து பிடிக்கும். ஒரு விஷயத்தில் நம்ம வந்து ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா உடல், பொருள், மூச்சு, ரத்தம், நாடி, சதைன்னு எல்லாமே அதுவாக இருக்கணும். அது அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கணும். இப்போ கூட ரீசெண்டாக நீ டீ குடி எப்போ பாஸ் நான் வேணா அந்த டீ குடிச்சிடட்டுமா அப்படின்னு
ம். ம்.
இப்போ கூட ரீசெண்டாக வந்து ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து சொன்னதாக ஒரு இன்ஸ்டாகிராமில் நான் போஸ்ட்டு பார்த்தேன்.
ம்.
அது அவர் சொன்னாரா இல்லையான்னு தெரில, ஆனால் அந்த கருத்து நல்லா இருந்தது. மீனவர்கள் வந்து அதாவது when fisherman don't go to the whenever they English வரல, அதாவது மீனவர்கள் வந்து எப்பெல்லாம்
தமிழ்ல தமிழ்ல. தமிழ் வரல வராதா?
மீனவர்கள் வந்து இல்லை அந்த போஸ்ட் இங்கிலீஷில் படித்தேன், அதனால் அப்படியே அதை ரீக்ரியேட் பண்ண ட்ரை பண்ணேன், அவ்வளோதான். எப்போல்லாம் வந்து மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க கடலுக்கு போகாமல் இருக்காங்களோ அப்போல்லாம் வந்து மீன் பிடிக்கக்கூடிய அந்த நெட்டை வந்து சுத்தம் செய்வாங்க.
ம். ஓகே.
அர்த்தம் புரியுதா? மீன் ஒன்று மீன் பிடிக்க கடலுக்கு போயிருப்பான், இல்லைன்னா அது சார்ந்த அந் அந்த வேலைக்கான ஆயுதத்தை அந்த வேலைக்காக தயார்படுத்திக்கிட்டு இருப்பான்.
இல்ல அது சார்ந்த விஷயத்த ம்.
அப்போ அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு மீன் பிடிக்க தான் தெரியும். புரியுதா? அது மாதிரி முந்நூறு பருத்தி வீரர்கள், த்ரீ ஹண்ட்ரட் ஸ்பார்டாஸ் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தில் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பசங்க வந்து நீங்கள் வந்து அதை கனெக்ட் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் சீனில் வந்து அந்த முந்நூறு பேர் சேர்ந்து ஒரு பெரிய ஆர்மி எதிர்த்து போவாங்க. போகும்போது ஒருத்தர் வந்து குறுக்க இது பண்ணி அவங்க ஒரு பெரிய ஆர்மி, அவங்கள எதிர்த்து எப்படி சண்டை போடுவீங்க அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அப்போ வந்து இந்த இன்னொரு ஆர்மி கேட்குறாங்கல்ல, அவங்ககிட்ட வந்து நீ என்ன வேலை செய்கிற, நீ என்ன வேலை செய்கிற அந்த மாதிரிலாம் கேட்கும்போது ஒருத்தர் வந்து நான் கார்பெண்டரு, ஒருத்தர் நான் இந்த வேலை செய்கிறேன் அந்த வேலை செய்கிறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு பார்ட் டைமாக சண்டை போட வர மாதிரி, புரியுதா? இன்னொரு வேலை அது மாதிரி திரும்பி தன்னோட சோல்ஜர்ஸை பார்த்து ஸ்பார்டன்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்பார், நமக்கு என்ன வேலை அப்படின்னு. உடனே எல்லாம் வந்து நம்ம வடிவேல் சொல்லுவார்ல, போர், ஆமாம் போர் அப்படின்னு. இவனோட முழு மூச்சு, தொழில், வேலை எல்லாமே வந்து அந்த போருக்காக தயாராகிறது தான். அப்போ என்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக இது பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுதான் நான் இந்த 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 ஸ்டோரி இது மாதிரி அங்கங்கே படிக்கக்கூடிய விஷயத்துலேருந்து கனெக்ட் பண்ணிக்கிறது என்ன அப்படின்ட்டுனா, ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து ஒரு சீரியஸாக எடுத்துக்கிறோன்னா
ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது ரிலேட்டடாக ஒர்க் பண்ணணும்.
அதுக்காக வந்து ரிலேட்டடாக ஒர்க் பண்ணிக்கிறது கொஞ்சம் சீக்கிரம். அதுக்காக பல விஷயத்தில் நம்ம வந்து இன்வால்வ் ஆகி ஒர்க் பண்ணவே முடியாதுன்னு ஒன்று கிடையாது, அப்படி சொல்ல வரல. பட் சீக்கிரம் ஒரு விஷயத்தில் உடனே ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த ஒன்று மட்டும் நீ டுவெண்ட்டி ஃபோர் கிராஸ் செவன் அதே திங்கிங்கு அது இது யோசிக்கிறது எல்லாமே அதுவாக இருந்தால் கொஞ்சம் விரைவாக வந்து அதை போய் எட்டி பிடிச்சிடலாம்,
கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டு அது ரிலேட்டடான சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்துடலாம்.
சொல்யூஷன் வந்து கிடச்சிரும். ஆமாம். ஸோ அதுதான் அதுதான் வந்து நான் சொல்கிற சொல்ல நினச்சேன்.
இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது. ஃபஸ்ட் டைம் இல்லை ஸ்டோரி சொல்லுவாங்க, இதுக்காகவே இந்த ஸ்டோரி வச்சுருந்தீங்களோ? ஸ்டார்ட் பண்ணி சொல்கிறப்ப இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண நல்லா இருந்தது.
இல்லை இல்லை நிறைய ஸ்டோரிஸ் இருக்குது. சும்மா படிக்க படிக்க அப்படியே எடுத்துக்கிறது தான். ஸ்கூல் புக்ஸ்லேருந்து, நியூஸ் பேப்பர்ஸ்லேருந்து, நம்ம படிக்கிறோம்ல இப்போ வேல்பாரி, அதுலேருந்து கூட ஒரு ஸ்டோரி ஒன்று எடுத்துட்டேன், மோட்டிவேஷனாக ஒரு கதை ஒன்று எடுத்துட்டேன். அடுத்த பாட்காஸ்ட்டில் அதை சொல்கிறேன். அது மாதிரி கண் முன்னாடி இருக்கிறது தான், அங்கேருந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிறது தான். அப்படியே ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக எடுத்துக்கிட்டு அந்த ஸ்டோரிஸ் வந்து பேசுகிறது தான். ஸோ இது வந்து let's talk, இந்த சீரீஸ்க்கு ஏதாவது ஒரு பேர் வை, பேசுவோம், let's talk, கதைப்போம், கதைப்போமா,
ம் ம் கதைப்போம். ம் கதைப்போமா நல்லாயிருக்கு.
கதைப்போமா, கதை கதைப்போமா அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் வச்சுட்டு நம்ம வந்து கதைப்போம், பேசுவோம்.
இந்த பிளேலிஸ்ட்டு பேர் கதைப்போமா,
திடீர்னு ஒரு ஒரு டவுட் வருதே, கதைப்போம் தமிழ் சொல்லான்னு தெரில,
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குது, வச்சுப்போம். வந்து கதைப்போமான்னு சொல்லி ஒரு சீரீஸ் மாதிரி எடுத்துகிட்டு போவோம். நிறைய விஷயத்தை பற்றி பேசுவோம். ஏதாவது நீங்கள் வந்து சொல்லணும்னு நினச்சா வந்து சில டாபிக்ஸ் ரிலேட்டடாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சம் ஐடியாஸ் வந்து தேவைப்படுது ஆக்சுவலி. எதை பற்றி பேசுகிறதுனே தெரில, நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. இருந்தாலும் நம்ம ஒரு ஒரு கொஞ்சம் பேர் வந்து கனெக்டடாக இருப்போம். என்ன வந்து லைக் நம்ம என்ன வந்து பேச நினைக்கிறோமோ அந்த மாதிரியான விஷயத்தை பற்றி பேசுவோம். I hope so. நீ எதை சொல்கிறியா?
இல்லை இல்லை இந்த மாதிரி நான் நிறைய ஸ்டோரி கேட்க ரெடியாக இருக்கேன். நீங்களும் வந்துட்டு இந்த இந்த பிளேலிஸ்ட்டை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். மற்றது கூட வந்துட்டு ஒரு மாதிரி கனெக்ட் ஆகாத மாதிரி இருக்கும். சில பேர் இப்போ இவங்க மென்ஸ் எல்லாம் வந்துட்டு என்னடா குக்கிங் இருக்குது எப்படி பார்க்கலாம், இல்லை விமென்ஸ்க்கு ஒரு மாதிரியான ஒரு இது இருக்கும், வீடியோஸோட இன்ட்ரெஸ்ட் இருக்கும், குக்கிங் வீடியோஸ் இருக்கும், அந்த மாதிரி இந்த மாதிரின்னு. ஸோ இது எல்லாருமே வந்துட்டு பார்க்கலாம், ஆல் கைண்ட் ஆஃப் எல்லாருமே பார்க்கலாம்.
குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி.
அந்த மாதிரி எல்லாருமே பார்க்கலாம். என்ன ஸ்டோரி தானே, இந்த மாதிரியான ஸ்டோரிஸ் வந்துட்டு கேட்கலாம்.
ஆமாம்,
ஸோ எனக்கும் பிடிச்சிருக்கு, நீங்களும் வந்துட்டு பாருங்கள்.
ட்ரை பண்ணுவோம்.
நெக்ஸ்ட்டு ஸ்டோரிக்கு வந்துட்டு நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணலாம்.
அடுத்தடுத்து நிறைய விஷயத்தை பற்றி பேசுவோம், எப்படி போகுது என்னென்னு பார்ப்போம். We'll see. Tata,
Bye.
bye.